என் மகனுக்கு திருமண வாழ்க்கையை கொடுங்க என்று, மகளுக்கு திருமண வாழ்க்கையை கொடுங்க என்று கண்ணீரோடு ஜெபிக்கிற பிள்ளைகள் ஏராளம் ஏராளம் சுவாமி. ஐயோ என் மகன் பிரிந்துட்டானே, ஐயோ என் மகள் பிரிந்துட்டாளே, ஐயோ அவன் வாழ மாட்டான்னு சொல்றானே, ஐயோ வாழ மாட்டாள்னு சொல்றாளே, ஐயோ என்ன செய்வதுன்னு தெரியலையே என்று இளம் பிள்ளைகளுடைய திருமண வாழ்க்கை இன்று சவாலாக மாறி போய்விட்டது என்று கண்ணீரோடு இருக்கிற பெற்றோர்கள் ஏராளம் சுவாமி. இயேசு ராஜாவே, பிள்ளைகளை கண்ணோக்கும் ஐயா. இயேசுவே, இந்த திருமண வாழ்க்கையை வையுங்க ஆண்டவரே. அப்பா, இந்த தடங்களை அகற்றி போடுங்க, சாத்தான்களை வரட்டி அடியுங்க, கல்வாரி ரத்தத்தை ஊற்றுங்க ஆண்டவரே. பரிசுத்த தேவ தூதர்களை அனுப்புங்க ஆண்டவரே. ஒவ்வொரு வீட்டிலும் தடங்கல்பட்ட கல்யாணம் நடக்கணும் ஆண்டவரே. அப்பா, இந்த பிள்ளைகளுக்கு நல்ல கணவனை வையுங்க, நல்ல மனைவியை வையுங்க ஆண்டவரே. இயேசுவே, இந்த வம்சங்களை